Annamalaiyar கரோஹரா, அண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. Annamalaiyar நினைத்தாலே முக்தி. ஆனால் நினச்சிட்டா நினச்சிட்டு அண்ணாமலையாரே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறலாமா? அது எப்படி விட முடியும்? அவர் நம் தந்தை அல்லவா? அப்போது தினமும் அவரை நினைத்து ஏதோ ஒன்று அவர் நாமத்தை சொல்லுங்கள், அவருடைய பாடல்கள் ஏதாவது பாடுங்க, கேளுங்க. ஏதோ ஒன்று அவர்கிட்ட டச்சில் இருந்துகிட்டே இருக்கணும். சும்மா ஏதோ ஒரு தடவை நினச்சிட்டு நம்ம வேலையை பார்த்தோன்னு இருக்கக்கூடாது. ஒரு தடவை நினச்சாலே கொடுப்பாரு. ஆனால் நினச்சி பாருங்கள், எப்போவுமே நாம் செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் அவர்கிட்ட சொல்லிட்டு, அப்பா நான் போகிறேன்ப்பா, வெளில போகிறேன்ப்பா, அப்பா நான் இந்த வேலை செய்கிறேன்ப்பா, அப்பா நான் சினிமாவுக்கு போகிறப்பா கூட சொல்லுங்கள், பாட்டு போடுங்க, அவரும் கேட்கட்டும், நீங்களும் கேளுங்க. அந்த மாதிரி அந்த கனெக்ஷன் ஏற்படுத்திக்கணும். அது எந்த கடவுளிடம் இருந்தாலும் சரி, அது அம்மனாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், விஷ்ணுவாக இருக்கட்டும், எந்த இஷ்ட தெய்வமோ அது கூட கனெக்ட் ஆகிட்டே இருக்கணும். அதுக்கு ஏதோ ஒன்று செஞ்சுட்டே இருக்கணும். ஏதோ ஒரு சாதனை டெய்லி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்துல இருந்து இந்த நாமத்தை சொல்லுங்கள், அவருடைய மந்திரத்தை சொல்லுங்கள், ஒரு மாலை சொல்லுங்கள், நூற்றி எட்டு தடவை இப்படி கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் லைஃப்பில். அருணாச்சலத்தை நினைப்போம், அவர்கிட்ட எல்லாமே ஒப்படைக்கலாம். இது பாருங்கள், அருணாச்சலத்துக்கே பீச் அடிக்கிற மாதிரி தண்ணி அவருக்கு வணக்கம் சொல்லுது. எல்லாமே அருணாச்சலத்துக்குன்னே பார்க்கணும். உன்னோட இது தான், என்னோடது இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சாலே உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். வாழ்க வளமுடன். அருணாச்சலத்துக்கு அரோகரா.